உங்கள் வீடு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க இதை செய்யுங்கள். உங்கள் வீடு எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னிங்கன்னா ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் நமக்கு சொந்தங்கள் அப்படிங்கிறது முக்கியம். அதுபோல் ஒவ்வொருவரோட வாழ்க்கையிலும் நமக்கு சொந்தமான ஒரு புதிய வீட்டிற்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஆசையும் கனவும் இருக்கும். அப்படி நாம் வீடு கட்டி கொண்டு போகும் வீட்டில் எப்போதும் மகிழ்ச்சி பொங்கி அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் அனைவருக்குமே கண்டிப்பாக இருக்குங்க. பொதுவாகவே வாஸ்து சாஸ்திரம் வீட்டை மகிழ்ச்சி மற்றும் செழிப்பின் மையமாக மாற்ற உதவுது. உங்கள் வீட்டை மாற்றியமைக்க நீங்கள் திட்டமிட்டால் சில வாஸ்து விதிகளை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது மொதல் விஷயம், உங்கள் வீட்டை மறுவடிவமைப்பு செய்யும்போது நுழைவாயிலில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. அது பார்க்குறதுக்கு மங்களகரமானதாகவும் வடக்கு கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு போன்ற ஒரு நல்ல திசையில் இருப்பதையும் உறுதிப்படுத்திக்கோங்க. நேர்மறை நுழைவு வீடு முழுவதும் நேர்மறை ஆற்றல் ஓட்டத்தை ஊக்குவிக்குது. வீட்டோட வாசலில் கவனம் செலுத்துவது ரொம்ப முக்கியம். இரண்டாவது விஷயம், வாஸ்து சூத்திரங்களின்படி ஒவ்வொரு அறையின் செயல்பாட்டையும் திட்டமிடுங்க. உதாரணமாக படுக்கை அறை தென்மேற்கில் வைப்பது நல்லது. ஆனால் சமையல் அறை தென்கிழக்கில் இருக்கணும். வீட்டில் உள்ள அனைத்து அறைகளும் ஒரு குறிப்பிட்ட திசையை எதிர்கொண்டால் அது வீட்டின் ஒட்டுமொத்த ஆற்றல் சமநிலையை பராமரிக்க உதவுங்க. மூணாவது விஷயம், வாஸ்து சூத்திரங்களின்படி வண்ணங்களையும் அலங்காரங்களையும் தேர்வு செய்யுங்க. ஒவ்வொரு அறையிலையும் அமைதியான சீரான வண்ணங்களை தேர்ந்தெடுங்க. கூடுதலாக இயற்கையான வண்ணங்களையும் பயன்படுத்தி அழகியல் சூழலை உருவாக்குங்க. நாலாவது விஷயம், உங்கள் வீட்டு அலங்காரத்தில் இயற்கை ஒளிக்கு முன்னுரிமை கொடுங்க. கண்களை குத்தக்கூடிய ஒளியை பயன்படுத்துவதை தவிர்த்திடுங்க. சூரிய ஒளியும் புதிய காற்றும் வீட்டுக்குள்ளே நுழையும் வகையில் சரியான வடிவமைப்பில் வீட்டை புதுப்பிக்கவும். நன்கு ஒளிரும், நன்கு காற்றோட்டமான இடம், நேர்மறையான மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொண்டவாறு ஜன்னல்களை அமைங்க. அஞ்சாவது விஷயம், உங்கள் கனவு வீட்டில் சில செடிகளை வைங்க. இது உங்களுக்கு மிகவும் மங்களகரமாக இருக்குங்க. தாவரங்கள் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தருகின்றன. குறைந்த சூரிய ஒளி தேவைப்படும் தாவரங்களை உங்கள் வீட்டில் வைக்கலாம். மணி பிளான்ட்டு செடி, ரப்பர் செடி, ஃபில்டர் செடிகளை உங்கள் வீட்டில் தாராளமாக வைக்கலாங்க. ஒவ்வொரு அறையிலையும் மரச்சாமான்களை ஒழுங்காக அமைக்க ஏற்பாடு செய்யுங்க.
தளபாடங்களில் ஏற்பாடு மிகவும் முக்கியமானது. அது இயக்கத்தை தடுக்காத. அறைகளுக்கு இடையில் கனமாக மரச்சாமான்களை வைப்பதை தவிர்த்துடுங்க. உங்கள் வீட்டை மாற்றும்போது தேவையில்லாத பொருட்களை அகற்றிவிட்டு வசிக்கும் இடத்தை சுத்தமாக வச்சுருங்க. ஒழுங்கீனம் இல்லாத சூழல் நேர்மறை ஆற்றலையும் பாசிட்டிவான எனர்ஜியையும் ஊக்குவிக்குது. உங்கள் வீட்டை அலங்கரிக்கிறதுல கருத்தில் கொள்ள வேண்டிய 5 காரணிகள்: நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம், உட்புற தாவரங்கள், நீர்ப்பாசன அமைப்பு, சரியான விளக்குகள், பொருத்தமான பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் இதை அடையலாம். இந்த கூறுகளில் சமநிலையை பிரதிபலித்தும் நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள் கொண்டு வரும் என்கிறது வாஸ்துங்க. மின்னணு சாதனங்களில் இருப்பிடத்தில் கவனம் செலுத்துங்க. படுக்கைக்கு அருகில் இல்லைன்னா அறையின் நடுவில் வைப்பதை தவிர்த்துடுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி எலக்ட்ரானிக் பொருட்களை சரியான இடத்துல வைக்கிறது மூலமாக ஆற்றல் ஓட்டத்தில் எதிர்மறையான விளைவுகளை குறைக்கலாம். நீங்கள் தியான அறை இல்லைன்னா பூஜை அறை கட்ட திட்டமிட்டால் அது வடகிழக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில் இருக்கிறத உறுதி செய்துக்கோங்க. அந்த இடத்துல கழிப்பறை கட்டுவதை தவிர்க்கணும். இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள் நோய்கள்னால் பாதிக்கப்படுவாங்க. பொருளாதார இழப்புக்கு ஆளாக நேரிடும். வீட்டின் அலங்காரத்தில் அழகோட வாஸ்து விதிகளையும் கவனத்தில் கொண்டால் சொர்க்கமான வாழ்க்கை வாழலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.